Hi friends, வணக்கம். Welcome to Shree Creations World. தமிழ்நாட்டில் அண்ணா யூனிவர்சிட்டியின் கீழ் இயங்கக்கூடிய முதன்மையான கல்லூரியான anna university ceg campus தான் பார்க்க போகிறோம். இந்த காலேஜ் சென்னையில் உள்ள கிண்டி வளாகத்தில் இருக்குது. தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய தொழில்நுட்பம் சார்ந்த படிப்புகள், அதுலேயும் இந்த இன்ஜினியரிங் அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணா யூனிவர்சிட்டியின் கீழ் தான் வருது. அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட முதன்மையான கல்லூரி இந்த anna university ceg campus. இந்த வீடியோவில் anna university ceg campus பற்றின எல்லா தகவலும் பார்க்க போகிறோம். இந்த காலேஜோட intro, departments, placements, fees structure and cut off எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சின்னதாக லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த anna university ceg கேம்பஸோட TNEA code பார்த்திங்க அப்படின்னா 0001. டாப் ரேங்கிங் கவர்மெண்ட் காலேஜ் அப்படின்னு வந்துட்டாலே ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது anna university ceg campus தான். Anna University College of Engineering Guindy campus உங்களுக்கு அது ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. அதனோட பார்த்திங்கன்னா அதோட வரலாறும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பாரம்பரியமான ஒரு காலேஜ். எப்படி சொல்லலாம் அப்படின்னா 1794 ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, அந்த பழங்காலத்திலே ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரங்க தான் அது உருவாக்குனாங்க. ஸ்கூல் ஆஃப் சர்வே அப்படிங்கிற இதில் நேமில் ஃபஸ்ட்டு அவங்க வந்து அதை தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் சிவில் இன்ஜினியரிங்காக இருந்து அதுக்கப்புறம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்னு மாறுச்சு. அந்த மாதிரி அது வரலாறு வந்து அது மாதிரி போய்கிட்டே இருக்குது. இதில் உங்களுக்கு 223 ஏக்கர்ஸில் வந்து இந்த காலேஜ் இருக்குது. அதுலேயும் சென்னையோட சென்டர் ஆஃப் சென்னையில் உங்களுக்கு இந்த காலேஜ் இருக்குது. அது வந்து இன்னும் ஒரு ஆடட் அட்வான்டேஜ். ஏன்னா எங்கேயாவது உள்ளே தள்ளி இல்லாமல் சென்டர் பிளேஸ்லேயே இது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 16 டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து யூஜி டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காலேஜில் வந்து செல்ஃப் ஃபினான்ஸுக்கு ஈக்குவலண்ட்டாக எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. கிளப் ஆகட்டும், எல்லா கிளப்பும் சொசைட்டிஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்டே ரன் பண்ணுறாங்க. ஸோ இது இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ். அவங்களே நல்லா வந்து திறமைகளை வந்து வளர்த்துக்கிறதுக்காக இந்த கிளப்ஸ் எல்லாம் நல்லா ஆக்டிவேட்டாக நல்லா சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எல்லா லேபு, ஒரு ஒர்க் ஷாப்ஸ் ஆகட்டும், லேப் ஆகட்டும் எல்லாமே இருக்குது. ரிசர்ச் சென்டரே வந்து உங்களுக்கு பிஹெச்டி ப்ரோக்ராம்லாம் இருக்கனால ரிசர்ச் சென்டரே உங்களுக்கு 12 கிட்ட இந்த ceg கேம்பஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். anna university ceg campus வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் வந்து எல்லா காலேஜஸ்லையும் இருக்கும். ஸோ நம்ம வந்து என்ன அதில் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து நம்மளோட ஸ்கில்ஸை நம்ம டெவலப் பண்ணிக்கிற வேண்டியது தான். இந்த காலேஜோட முக்கியமான அலுமினிஸ் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே விஐபிஸ் தான். Father of white revolution Mister Verghese Kurien அவங்க, அதுக்கப்புறம் ஃபார்மர் ஆர்பிஐ கவர்னர் சி ரங்கராஜன் அவர்களும், அதுக்கப்புறம் ஃபார்மர் டைரக்டர் நமக்கு எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஃபார்மர் இஸ்ரோ டைரக்டர் மயில்சுவாமி அண்ணாதுரை அவங்களும் இந்த காலேஜில் தான் படிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம லிஸ்ட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அசோக் எல்லுசுவாமி, டெஸ்லா நிறுவனத்தோட எலான் மஸ்கே வந்து புகழக்கூடிய அவரோட ஆட்டோ பைலட் சிஸ்டத்தில் ஒரு லீடு இன்ஜினியராக இருக்கக்கூடிய இந்த தலைமுறையை சேர்ந்த அசோக் எல்லுசுவாமியும் இந்த anna university CEG கேம்பஸில் படித்தவங்க தான். ஸோ இதிலேருந்தே உங்களுக்கு வந்து இந்த காலேஜோட பெருமை உங்களுக்கு தெரியும். இன்னும் இந்த அலுமினிஸ் லிஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஒரு விஐபிஸோடு போய்கிட்டே இருக்குது. இந்த காலேஜோட அலுமினிஸ் பற்றி ஒரு தனி வீடியோவே போடலாம். நான் ஒரு சிலரை தான் இதில் நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். இதோட மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ் அந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துடலாமா? இதில் வந்து 16 டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இந்த 16 டிபார்ட்மெண்ட்ஸில் 20 கோர்சஸ் கிட்ட வருது. சிவில் இன்ஜினியரிங் தமிழ் மீடியமும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தமிழ் மீடியமும் சேர்த்து 20 கோர்சஸ் கிட்ட வருது. என்னென்ன கோர்ஸ் அப்படின்னா biomedical engineering, civil engineering, computer science and engineering. இதிலே கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்கில் வந்து எஸ்எஸ் செல்ஃப் சப்போர்ட்டாக அதில் வந்து அந்த ஒரு கோர்ஸ் வருது. சிஎஸ்சிலையும் இசிலையும் செல்ஃப் சப்போர்ட் கோர்ஸ் இருக்குது. ஸோ சிஎஸ்சி நார்மல்து, சிஎஸ்சி எஸ்எஸ். அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், அதுலேயும் இசிஇ எஸ்எஸ் ஒரு கோர்ஸ் இருக்குது. அப்புறம் ட்ரிபிள் இ, அதுக்கப்புறம் geo informatics, industrial engineering, IT information technology, அதுலேயும் செல்ஃப் சப்போர்ட் சிஸ்டம் தான் எஸ்எஸ்னு இருக்கும். அதுக்கப்புறம் mechanical engineering, material science and engineering, இதுவும் செல்ஃப் சப்போர்ட் இது தான். அதுக்கப்புறம் மைனிங் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் manufacturing engineering, next printing and packing technology, apparel technology. Apparel டெக்னாலஜியும் உங்களுக்கு எஸ்எஸ் தான் வரும். அதுக்கப்புறம் கெமிக்கல் இன்ஜினியரிங், கெமிக்கல் இன்ஜினியரிங்கும் எஸ்எஸ் இன்னொன்று இருக்குது, இன்னொரு கோர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் civil engineering Tamil medium, mechanical engineering Tamil medium, இந்த மாதிரி ஒரு 20 கோர்சஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. இதனோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் தமிழ்நாடு கேண்டிடேட்ஸ் ஜென்ரல் அவங்களுக்கு வந்து 32,000 வரும் பெர் இயருக்கு. இதுவே first graduate and SC, SCA, ST அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா டியூஷன் ஃபீ வந்து ஒரு 6,000 வந்து லெஸ் ஆகி 26,000 வரும். அதே மாதிரி எஸ்எஸ் கோர்ஸுக்கு, செல்ஃப் சப்போர்ட் கோர்ஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கூட இருக்கும். அது எவ்வளோ வருதுன்னா தமிழ்நாடு கேண்டிடேட்ஸ்க்கு ஜென்ரல் அவங்களுக்கு வந்து 37,000 வருது. இதுவே ஃபஸ்ட் கிராஜுவேட்டாக அப்ளை பண்ணி போனீங்க, அதே மாதிரி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அந்த கேண்டிடேட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா டியூஷன் ஃபீ வந்து 10,000 லெஸ் ஆகி 27,000 வருது. இந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது. இதில் வந்து கட் ஆஃப் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஹை கட் ஆஃபில் தான் உங்களுக்கு ஓப்பனே ஆகும். சிஎஸ்சி எல்லாம் வந்து 200 அந்த மாதிரி இருக்கும். சிஎஸ்சி எஸ்எஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா 199.5 அந்த மாதிரி தான் உங்களுக்கு கட் ஆஃப் இருக்கும். இசியும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா 199 அந்த ரேஞ்சில் இருக்கும்.
இதில் வந்து கொஞ்சம் கட் ஆஃப் கம்மியாக உள்ளது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பேரல் டெக்னாலஜி வந்து ஒரு 160, 165 அந்த ரேஞ்சில் இருந்தாலும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பிரிண்டிங் அண்ட் பேக்கிங் டெக்னாலஜி அதுவும் 170 கட் ஆஃப் இருந்தாலும் கிடைக்கும். அதுக்கப்புறம் தமிழ் மீடியம் சிவில் இன்ஜினியரிங் தமிழ் மீடியமும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தமிழ் மீடியமும் ஒரு 174, 175 கட் ஆஃபில் இருந்தால் உங்களுக்கு பிசி அந்த மாதிரி ரேஞ்சில் கிடைக்கும். ஓசின்னா ஒரு 176 அந்த மாதிரி இருக்கணும். பிசிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 174, 173 அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது கட் ஆஃப் எல்லாமே. அப்புறம் ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸும் பார்த்தீங்கன்னா 188 அந்த ரேஞ்சில் இருக்குது. பிசி அந்த கேண்டிடேட்க்கெல்லாம் வந்து 188 அந்த மாதிரி இருக்குது. மெட்டீரியல் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்க்கு எஸ்எஸ் அந்த கோர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 182 ப்ளஸ். மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங்கும் உங்களுக்கு 180 அந்த கட் ஆஃப் ரேஞ்சில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கோர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டாக சிஎஸ்சி, இசி அதை ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு ஹை கட் ஆஃபில் இருக்குது. அதுக்கப்புறம் ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் இந்த மாதிரி மிட் லெவலில் இருக்கிறதெல்லாம் வந்து 180 ப்ளஸ் உங்களுக்கு இருக்குது. கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா 170ல் இருக்கிறதுனா நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொன்ன அந்த ஒரு 4 கோர்ஸ் மட்டும்தான் 170 அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ வந்து எல்லாருமே நீங்கள் கொடுத்து வைக்கலாம். அண்ணா யூனிவர்சிட்டிக்காக 170 இருக்கிறவங்களுக்கும் கொடுத்து வைக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அந்த நல்ல கட் ஆஃப் உள்ளவங்க அப்ளை பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து வேறு ஸ்டடீஸ் கிடச்சிருச்சுனாலோ இல்லை வேறு யூனிவர்சிட்டி கிடச்சிருச்சு அப்படின்னு அவங்க போயிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லக் பேசிஸில் அந்த பிளேஸ் உங்களுக்கு அந்த சீட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி anna university CEG campus வந்து உங்கள் ரேங்க் உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஃபஸ்ட் பிளேஸ்லேயே நீங்கள் கொடுக்கலாம். பிளேஸ்மெண்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா கேட்கவே வேணாம். அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த CEG கேம்பஸில் ஹையர் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு core companies, IT companies, ECE companies, அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ், அதுக்கடுத்து வந்து ஸ்டார்ட் அப், எல்லா கம்பெனிஸ், எல்லா டைப் ஆஃப் கம்பெனிஸும் வந்து இங்கே உங்களுக்கு வந்து பிளேஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த காலேஜ் வந்து நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா தவற விடாதீங்க. கண்டிப்பாக இதில் வந்து சேர்ந்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.